அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் விற்பனைக்கு வந்துள்ள புஞ்சை நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிராமத்துக்கு அருகில தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கிராமத்தை ஒட்டியே இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. அதனால ஒரு விவசாய பணிகளுக்கு எளிதாக வேலைக்கு ஆட்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சாலை வழியாக தான் நாம இந்த நிலத்திற்கு செல்ல வேண்டும். இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்க. அப்பதான் நீங்க நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்லேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஐம்பது மீட்டர் தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மண் சாலை வசதி இருக்குது. இந்த மண் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மண் சாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது வழிப்பாதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான புஞ்சை நிலம், வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. வருடம் முழுவதும் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. நெல், உளுந்து, கடலை, காய்கறிகள், கீரைகள் போன்ற அனைத்து வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வளமான செம்மண் நிலம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் காணொலியில் ஒரு நல்ல வளமான பியூர் ரெட் சாயில். இயற்கை விவசாயத்திற்கும் ஏற்ற நிலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஆடு, மாடு, கோழி எல்லாம் சேர்த்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை நிலமாக இயற்கை விவசாயம் செய்வதற்கும் இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிலத்திலிருந்து பார்க்கும்பொழுதே அருகில் உள்ள கிராமம் வந்து நமக்கு தெரிகிறது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த நிலத்திலிருந்து நம்ம பார்க்கும்போதே அருகில் உள்ள கிராமம் தெரிகிறது. இந்த கிராமத்தை ஒட்டியே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலத்தில் இலவச மின்சார இணைப்பு வசதியோட ஒரு சிறிய பம்பு செட்டு ஒன்று இந்த நிலத்தில் இருக்குது. விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சமதளமாக விவசாயத்திற்கு ஏற்ற வகையில் அமைஞ்சிருக்கு. இப்பொழுதும் இந்த நிலத்தில் விவசாய பணிகள் செய்துட்டு வராங்க. இதே போன்று காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், வந்தவாசி, உத்திரமேரூர் போன்ற பகுதிகளில் உங்கள்கிட்ட நிலங்கள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனைக்குள்ள உங்களுடைய நிலத்தினை எளிமையாக விரைவாக விற்பனை செய்து தருகிறோம் நாங்கள். மேலும் இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர்.
மேலும் இந்த நிலத்தை நீங்கள் பிரித்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு ஏக்கராக பிரித்து வாங்க முடியாது. நீங்கள் நண்பர்கள் இரண்டு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஏக்கராக அந்த நிலத்தை வந்து பிரித்து வாங்கிக் கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒருத்தர் மட்டும் ஒரு ஏக்கர் வாங்குவதற்கு தயாராக இருக்கீங்க. பிரித்து வாங்குவதற்கு உங்களுடன் மற்றொரு நண்பரை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா அவரை சுலபமாக கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம். அதற்கு நீங்கள் நம்முடைய மெம்பர்ஷிப் பிளானை போய் பார்த்து நம்முடைய மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்புகிறீங்க அப்படின்னா காணொலியின் இடதுகை பக்கம் நிலத்திற்கான அலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். அந்த அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.